உலக சைபர்கள் கூட்டமைப்பினுடைய முதல் ஆலோசனை கூட்டமானது சைபர்களின் சங்கமம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு என்ற பெயரிலே சென்னையிலே முதலாவதாக இந்த ஆண்டு தொடங்கி இருக்கின்றோம் இந்த அமைப்பானது இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டிலிருந்து பல போராட்டங்களையும் பல பிரச்சனைகளையும் சட்ட ரீதியாக கையாண்டு கொண்டிருக்கின்றது அந்த வகையிலே அறக்கட்டளையாக செயல்பட்டு கொண்டிருந்த இந்த அமைப்பானது இன்றிலிருந்து சங்கமமாக சங்கமாக பதிவு செய்யப்பட்டு அரசாங்கத்தினுடைய அங்கீகாரம் விட்டு இயங்க இருக்கின்றது இதுவரையில் சென்னையில் மட்டும் இயங்கிக் கொண்டிருந்த இந்த அமைப்பானது தமிழகம் முழுக்க ஒவ்வொரு மாவட்டத்திலும் சைவருடைய ஒட்டுமொத்த கோரிக்கைகளாகவும் குரலாகவும் இந்த அமைப்பானது செயல்படும் ஒவ்வொரு மாவட்டங்களிலும் வழிபாடுகளையும் வழிபாடு சார்ந்த பிரச்சனைகளையும் சட்ட ரீதியாக எதிர்கொள்கின்ற அமைப்பாக இது உருவெடுத்திருக்கிறது முதலிலே சென்னையில் மட்டுமே உங்களுடைய அமைப்பானது நூற்றி இருபது திருக்கூட்டங்களோடு இயங்கிக் கொண்டிருக்கிறது இந்த அமைப்பானது பரவலாக தமிழகமெங்கும் இனிமேல் செயல்பட ஆயத்தமாகி ஒவ்வொரு மாவட்டத்திலும் இருபது பொறுப்பாளர்களோடு இந்த அமைப்பானது செயல்பட இருக்கின்றது ஆகவே பக்தி ரீதியாக இருக்கின்ற அத்துணை சைவர்களும் பொதுமக்களும் பக்த கோடிகளும் சான்றோர்களும் ஆண்டோர்களும் இந்த அமைப்பிலே சேர்ந்து சைவத்தினையும் சைவத்தின் மூலமாக தமிழையும் தமிழர்களையும் பாதுகாக்கின்ற அமைப்பாக இது அமையும் ஆகையால் அனைவரும் ஒன்றிணைந்து செயல்படுவோம் இதையே தாரக மந்திரமாக கொண்டு இந்த அமைப்பானது இயங்க இருக்கின்றது இந்த அமைப்பு தமிழகத்தை தொடர்ந்து உலகம் எங்கும் பரவலாக செயல்படும் என்பதனை இந்த நேரத்திலே மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றோம் இன்றைய தினமானது ஏழு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒன்று மாலை ஞாயிற்றுக்கிழமை மாலை ஐந்து முப்பது மணிக்கு மேலாக இப்பொழுது இறைவனார் தமிழருடைய பாரம்பரியமான மூவாயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த இசைக்கருவிகளை எல்லாம் கொண்டு இறைவனா தென்பாண்டி சீமையிலே தேரோடும் வீதியிலே மான் போல வந்த இறைவன் இப்பொழுது கோயம்பேடு மாடவீதியிலே சகல பரிவாரங்களோடு சகல பூதகன சிவ பூதங்களோடு இசைக்கருவிகளோடு மாடவீதி வீதி வந்து இந்த விடாமானது தொடங்கி இருக்கின்றது இதற்கு பிறகாக ஆலோசனை கூட்டமானது நடைபெற இருக்கின்றது இதிலே ஒரு எட்டு வகையான தீர்மானங்களை நாம் அரசாங்கத்திற்கு கோரிக்கையாக வைக்கின்றோம் கோரிக்கையாக வைப்பது மட்டுமில்லாமல் அதனை செயல்படுத்துவதற்காக சட்ட ரீதியான நடவடிக்கையும் எடுப்போம் என்பதனை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கின்றோம் அந்த வகையிலே அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் ஆறாம் நூற்றாண்டு தொடங்கி பனிரெண்டாம் நூற்றாண்டு முடிய சேர்க்கிறார் வரை ஆறாம் நூற்றாண்டிலே ஞானசம்பந்தர் தொடங்கி சேர்க்கிறார் பிறந்த ஊர் குன்றத்தூர் சென்னைக்கு அருகிலே இருக்கின்ற குன்றத்தூர் குன்றத்தூரிலே இருக்கின்ற குன்றத்தூர் கோமகனார் தான் அத்துணை அடியாருடைய புராணங்களையும் பன்னிரு திருமுறைகளாக வகுத்து எடுத்திருக்கின்றார் இந்த பன்னிரு திருமுறைகளையும் அதற்கு முன்பாக யார் மீட்டெடு என்று சொன்னால் ராஜராஜ சோழன் மீட்டெடுத்திருக்கிறார் அந்த ராஜராஜ சோழன் மீட்டெடுத்த அந்த திருமுறைகளை இயற்றிய அறுபத்தி மூன்று நாயன்மார்களைத்தான் நாங்கள் முன்னெடுக்க இருக்கின்றோம் அந்த அறுபத்தி மூன்று பேர் இந்த உலகத்திலே என்ன செய்தார்கள் அவர்கள் எப்படி இறைவனோடு கலந்தார்கள் அவர்கள் கலந்த அந்த நாளை ஒரு பெரும் விழாவாக ஒவ்வொரு ஊரிலும் அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் குருபூசை நடக்கக்கூடிய குருபூசை பெறாமல் இருந்தால் அந்த குருபூசையை முன்னெடுத்து நடத்தக்கூடிய அளவிற்கு நாங்கள் அந்த விழாவை சிறப்பாக கொண்டாட இருக்கின்றோம் நடைபெறாத முன்னெடுப்போம் இந்து சமய அறநிலையத்திற்கு அறநல துறைக்கு சம்பந்தமான அத்துணை கோவில்களிலும் முன்னெடுக்க வேண்டும் என்று அரசாங்கத்திற்கு நாம் கோரிக்கையாக வைக்கின்றோம் மாவட்டங்கள் தோறும் வழிபாட்டு மையங்கள் இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு தமிழகத்தினுடைய மக்கள் தொகையானது ஆறு கோடியே முப்பது லட்சம் பேர் இந்து சமயத்தை சார்ந்தவர்கள் என்று புள்ளி விவரங்கள் குறிப்பிடுகிறது அதன்படி தமிழகத்திலே நாற்பதாயிரம் கோவில்கள் இருக்கிறது என்று சொல்கிறார்கள் அந்த வகையிலே நாம் வகுத்து பார்த்தால் ஒரு கோவிலிலே ஆயிரத்தி ஐநூறு பேர் இருக்கின்ற மாதிரியான கணக்கு வருகிறது ஒரு கோவிலிலே ஆயிரத்தி ஐநூறு பேர் இருக்கின்ற மாதிரியான சூழ்நிலை எந்த கோவில்களிலும் இல்லை ஆகையால் வழிபாட்டு மையங்களை உருவாக்கி வழிபாட்டு மையங்களில் சிவபெருமானையும் நந்தியம்பெருமானையும் செய்து அந்த வழிபாட்டிலே ஆண்களையும் பெண்களையும் வழிபாட்டுக்கு அமர்த்தி வழிபாட்டிலே எந்த விதமான பாகுபாடும் இல்லை என்பதனை ஒவ்வொரு மாவட்டங்களிலும் வழிபாட்டு மையங்களையும் வழிபாட்டு மன்றங்களையும் உருவாக்கி இந்த சைவ வழிபாட்டினை முன்னெடுக்கின்ற அமைப்பாக இந்த அமைப்பு இருக்கிறது இதனையும் இந்த வழிபாட்டு மன்றங்களுக்கு தேவையான நிலங்களை இந்து சமய அறநிலையத்துறைக்கு சொந்தமான ஆலயங்களுக்கு சொந்தமான நிலங்களை குத்தவைக்கோ அல்லது அரசாங்கம் வழங்கி இந்த வழிபாட்டு மன்றங்களை உருவாக்குவதற்கு வழிவகை செய்வதற்கு ஆதரவாக இருக்க வேண்டும் என்று அரசிடம் கோரிக்கை வைக்கின்றோம் அனைத்து கோவில்களிலும் தமிழ் இசை கருவிகளான மூவாயிரம் ஆண்டுகள் நம்முடைய கருவிகளுக்கெல்லாம் சான்றுகளை எடுத்தால் மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக வாசிக்கப்பட்டது என்று வரலாறுகள் இருக்கிறது அப்படிப்பட்ட இசைக்கருவிகளை எல்லாம் விட்டுவிட்டு இன்றைய சமூகத்தினர் மின்னணு முன்னோக்கி மின்னணு என்று ஏதோ ஒரு வகையான இசைக்கருவிகளை இயக்கிக் கொண்டிருக்கிறார்கள் பெற்றோர்கள் அனைவரும் ட்ரம்ஸ் கத்துக்கொள் அல்லது கீபோர்டு கற்றுக்கோள் என்று அவருடைய குழந்தைகளை பழக்குகிறார்கள் முழக்குங்கள் இருமுக முடவை முழக்குங்கள் திருச்சின்னத்தை முழக்குங்கள் எக்காலத்தை முழக்குங்கள் என்று குழந்தைகளை வலியுறுத்துவதற்கு காரணமாக அரசாங்கம் முதலிலே பள்ளி கல்வித்துறையிலே இந்த இசைக்கருவிகளை கொண்டு வந்திருக்கின்றது அதற்கு அகில உலக சைவர்கள் கூட்டமைப்பு சார்பாக அரசாங்கத்திற்கு என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம் அடுத்தபடியாக இளைஞர்களுக்கு இந்த இசைக்கருவிகளை இலவசமாக பயிற்சி அளித்து அந்த பயிற்சி மூலமாக அவர்கள் பயிற்றுவிக்கப்பட்டு அவர்களையே இந்து சமய துறையிலே ஒரு பணியையும் அமர்த்தி அரசாங்க ஆணையை வெளியிட வேண்டும் என்று அரசாங்கத்திடம் கோரிக்கையாக வைக்கின்றோம் எட்டு பாடல் பெற்ற தலங்கள் தலங்கள் மற்ற எல்லாம் மாநிலத்தை தவிர தலங்கள் மற்ற தலங்கள் எல்லாம் மாநிலத்தை தவிர பிற இடங்களிலே இருக்கின்றது தமிழ்நாட்டில் மட்டும் இருநூத்தி அறுபத்தி எட்டு தலங்கள் இருக்கிறது அத்துணை தலங்களிலும் சிவனடியார்களும் பொதுமக்களும் வழிபாடு செய்வதற்கும் அடிப்படை தேவைகளையும் முன்னெடுத்து அவர்கள் போக்குவரத்து வசதிக்கு ஏற்றவாறு அமைத்து அந்த போக்குவரசு போக்குவரத்தையும் தமிழக அரசு சரி செய்ய வேண்டும் என்று அதற்கு ஆவணம் செய்ய வேண்டும் என்று கோரிக்கையாக வைக்கின்றோம் இருநூத்தி அறுபத்தி எட்டு பாடல் பெற்ற தலங்களிலும் அந்த பாடல்களுடைய பாடல்களுடைய பாடல் பெற்ற தலங்களுடைய பெயர்களை நமது நமது மாநில நெடுஞ்சாலை அல்லது தேசிய நெடுஞ்சாலையில் நாம் செல்கின்ற பொழுது ஏதோ ஒரு ஊர் வருகிறது அந்த ஊரிலே பாடல் பெற்ற தலங்கள் இருந்தால் அங்கு ஒரு பெயர் படகை இருந்தால் கண்டிப்பாக நாம் சென்று பார்த்து விட்டு வருவோம் ஆகையால் பெயர் படகையும் அங்கு இருக்கின்ற இறைவன் இறைவனாருடைய தமிழ் பெயர்களையும் அனைத்திலும் தமிழை கொண்டு வர வேண்டும் என்று இன்றைக்கு வணிக பெயர் பலகைகளை மாற்ற சொல்லுகின்றோம் ஆனால் நிறைய நிறைய கோவில்களில் பெயர்கள் அனைத்தும் வேறு ஒரு பெயராக பிற்காலத்திலே அந்த பெயரே இல்லாமல் வேறு ஒரு பெயர் சொல்லுகின்ற அளவுக்கு பெயர்கள் மாறிவிடுகின்றது ஆகையால் தமிழிலே என்ன பெயர் இருக்கின்றதோ அந்த தமிழ் பெயர்களை பெயர் பெயர்பலையாக வைத்து நெடுஞ்சாலையில வைக்க வேண்டும் என்று அரசுக்கு நாம் கோரிக்கை வைக்கின்றோம் தமிழகத்திலே பாழடைந்த சிதிலமடைந்த கோவில்கள் வழிபாடு இல்லாமல் பல கோவில்கள் இருக்கிறது பாழடைந்த கோவில்களை கண்டு யாரும் அய்யுற வேண்டாம் அந்த பாழடைந்த கோவில்களை பராமரிப்பதற்கு உடவார பணி என்று திருநாவுக்கரசர் வழியே நடக்கின்ற சிவனடியார்கள் தமிழ்நாட்டிலே ஏராளமாக இருக்கிறார்கள் சென்னையிலே தூய்மை செய்வதற்கு கோவிலே இல்லை அப்படி அனைத்து கோவில்களிலும் தூய்மை செய்யப்பட்டு விட்டது அந்த அளவிற்கு உடவாரப்பணி என்பது மாவட்டங்கள்தோறும் மாநிலம் முழுவதும் இருக்கிறது அந்த மாநிலத்தில் இருக்கின்ற உடவாரப்பணியை கொண்டு அனைத்து கோவில்களிலும் மாதந்தோறும் உழவார பணியை செய்து கோவில்களுடைய தூய்மையை உறுதி செய்யலாம் அதற்கு நமது அகில உலக செயல்கள் கூட்டமைப்பானது உறுதுணையாக இருக்கும் என்பதனை இந்த நேரத்திலே அரசாங்கத்திற்கு தெரிவித்துக் கொள்கின்றோம் எடுத்துக்காட்டுக்கு சொல்ல வேண்டும் என்று சொன்னால் திருவாரூர் திருவாரூர் தேரழகு என்று சொல்லுவார்கள் விருந்திபுரம் என்று சொல்லுவார்கள் முன்பாக தேர் திருவிழா தொடங்குவதற்கு முன்பாக பத்து நாள் திருஞான சம்பந்தருக்கு விழா எடுக்கின்ற ஒரு மரபு தமிழ்நாட்டிலே இருக்கிறது திருவாரூரிலும் இருந்திருக்கின்றது அந்த மரபு இன்றைக்கு இல்லை அந்த விழாவை அரசாங்கம் கண்டிப்பாக முன்னெடுக்க வேண்டும் அதனை எடுப்பதற்கு இதற்கு முன்பாக இதனை செய்யவில்லை என்றெல்லாம் ஏதோ ஒன்றினை பேசாமல் கண்டிப்பாக நமது நாயன்மார்களுக்கு என்று ஒரு விழா எல்லா கோவிலும் இருக்கிறதா என்று கேட்டால் இல்லை ஒரு நாள் விழா நடத்துவதே பெரும் பாடாக இருக்கிறது ஆனால் ஒரு விழா ஒரு நாயன்மாருக்கு பத்து நாட்கள் உற்சவமாக நடந்து அந்த பத்தாவது நாள் பந்தக்கால் கூடுகின்ற நிகழ்விலே ஞான சம்பந்தரே ஒன்று கூடுகின்ற விழாவாக திருவாரூர்ல நடந்திருக்கின்றதே இப்பொழுது நடைபெறவில்லை அது போன்ற விழாக்கள் கண்டிப்பாக அரசாங்கம் முன்வந்து கண்டிப்பாக தொடக்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே அரசாங்கத்திற்கு கோரிக்கையாக வைக்கின்றோம் இது சைவ நெறி ச இது சைவ நெறி என்பது இன்றைக்கு வந்து உணவு வகையில சொல்றாங்க உணவுக்கும் இந்த சைவத்துக்கும் சம்பந்தமே கிடையாது அதையும் ஒரு கோட்பாடா உங்களுடைய கேள்விடால வைக்கின்றோம் தமிழக அரசாங்கத்திற்கு தமிழ் வளர்ச்சித்துறை இந்த கேள்வியினை இந்த கருத்தினை எடுத்துக்கொள்ள வேண்டும் அனைத்து ஓட்டங்களிலும் அனைத்து உணவகங்களிலும் சைவ உணவகம் என்று இருக்கிறது சைவ உணவகம் என்று சொன்னால் மரக்கறி உணவகம் என்றும் தமிழிலே சொல்லலாம் அல்லது ஊன்கறி உணவகம் என்றும் சொல்லலாம் ஆனால் சைவ உணவகம் என்று போட்டு சைவம் என்பது ஒரு நெறி ஒரு வழிமுறையை பின்பற்றக்கூடிய ஒரு நெறிமுறையாக ஆகமங்களை சொல்லக்கூடிய ஒரு நெறியாக இருக்கின்றது ஆகமத்திற்கும் அங்க உணவுக்கும் சம்பந்தமே இல்லாமல் இருக்கிறது ஆனால் அந்த வழிமுறையை நாம் மாற்ற வேண்டும் அதுபோல இன்றைக்கு இருக்கின்ற பிற சமயத்தவர்களும் இங்கு சைவத்தை பின்பற்றுகின்றவர்கள் ஏராளமாக இருக்கிறார் ஆனால் வெளிப்படையாக தெரியவில்லை ஆனால் நிறைய பேர் பல சமயங்களிலிருந்து சைவத்துக்கு மாறியவர்கள் இருக்கிறார் அன்பும் சிவமும் இரண்டென்பார் அறிகளார் அன்பே சிவமாவதாரும் அறிகளார் அன்பே சிவமாவதாரும் அறிந்த பின் அன்பே சிவமாய் அமர்ந்திருந்தாரே அன்புதா சிவம் என்று திருமூலர் சொல்லுகிறார் மூவாயிரம் ஆண்டுகள் வாழ்ந்த முனியாக திருவாவூர்துறையில பிறந்தவராக இருக்கிறார் அவர் தமிழர்களுக்கு ஒரே மந்திரம் தான் அது திருமந்திரம் அந்த திருமந்திரத்திலே அன்புதான் சிவம் என்று சொல்லுகிறார் ஆகையால் எந்த உயிர்களிடத்தில் எல்லாம் அன்பு இருக்கின்றதோ அவர்கள் எல்லாம் சிவனடியார்கள் தான் அவர்கள் எல்லாம் சைவர்கள் தான் அவர்கள் இங்கு இன்றைக்கு இருக்கின்ற ஏதோ ஒரு ஊன்கறி உணர்வுகள் எல்லாம் உண்ணுகின்றவர்களாக இருந்தாலும் இன்றைக்கு அதிபத்த நாயனார் என்ற ஒருவர் இருக்கிறார் அவர் நாகைப்பட்டினத்திலே மீன் பிடிப்பவர் ஆகையால் அவர் இல்லை என்று சொல்ல முடியாது அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவராக இருக்கின்றார் நமது ஆந்திர மாநிலத்திலே காலாத்தி என்று சொல்லக்கூடிய ஸ்ரீ காலாஸ்தி என்று சொல்லுவார்கள் அந்த இடத்திலே இருக்கின்ற கண்ணப்ப நாயனார் வண்டிக்கரியினை சுவைத்து சுவைத்து அதிலே மென்மையான கரிகளை மட்டுமே இறைவனுக்கு படைத்து ஏழு நாளில் கைலாயத்திற்கு முக்தி அடைந்திருக்கிறார் என்று சொன்னால் இதுதான் நாம் சொல்லுகின்றோம் இந்த அன்பு யாரிடம் இருக்கின்றதோ அவர்கள் அனைவரும் செய்வர்கள் தான் இந்த அமைப்பிலே யாரெல்லாம் சேரலாம் என்று உங்களுடைய கேள்வியில் இருந்து தொடங்குகின்றோம் நாம் நமது வழிபாட்டுக்கு செல்கின்ற போது தமிழ்நாட்டில் இருக்கின்ற அத்துணை ஆலயங்களிலும் சிவகோத்திரம் என்று சொல்லுகின்றோம் இந்த சிவகோத்திரம் என்பது ஒரு அனைவரும் அனைத்து ஆலைகளும் பயன்படுத்தக்கூடிய ஒரு வார்த்தை இந்த கோத்திரத்திலே இருக்கின்றவர்கள் அனைவரும் சைவர்கள் தான் அனைவரும் சிவனடியார்கள் தான் அனைவரும் கண்டிப்பாக இந்த அமைப்பிலே சேரலாம் யாரெல்லாம் நாம் மீன் மீன் வியாபாரம் செய்கின்றோம் அல்லது வேறு ஏதாவது ஒரு வியாபாரம் செய்கின்றோம் நாங்கள் சைவர்கள் ஆக முடியாதா என்று கேட்டால் ஒரு உயிரினை கொள்வதற்கு நீங்கள் தயங்குகின்ற சொன்னால் உங்களிடத்திலே அன்பு வந்துவிடும் நீங்கள் அந்த தொழிலை செய்து கொண்டு இந்த சமயத்தை வந்து தழுவினால் கண்டிப்பாக ஏன் நீங்கள் அதனை செய்யக்கூடாது என்ற அறிவினை தமிழ் கொடுக்கும் சைவம் கொடுக்கும் பிறகு நீங்கள் அந்த விடயத்தை நீங்கள் மாற்றிக் கொள்வீர்கள் என்பதனை தெரிவித்துக் கொள்கிறோம்

மரம் என்றாலும் உணவாக எடுத்துக்கொள்வார்கள் வெறும் இந்த மரக்கரியன் என்று அல்ல சாம்பலாக இருந்தாலும் சாப்பிடுவார்கள் எதுவாக இருந்தாலும் சாப்பிடுவார்கள் இந்த உணவைத்தான் உணவு இந்த உணவை உண்ண வேண்டும் என்று அவர்கள் நாம் கட்டுக்குள் கொண்டு வர முடியாது அவர்கள் சுவாசத்தையே உணவாக எடுத்துக்கொண்டு வாழ்கின்றவர்கள் அவர்களுக்கும் இங்கு இருக்கின்றவர்கள் எல்லாம் மனிதர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் இங்கு பல சுவாசத்தை அந்த குருநாதனிடமிருந்து நாம் பயிற்சியை பெற்றுக்கொண்டால் அந்த அகோர நிலைக்கு நாம் செல்லலாம் தமிழ்நாட்டிலே நாற்பது லட்சம் சிவா சிவனடியார்கள் இருப்பதாக ஒரு புள்ளி விவரங்கள் சொல்லுகிறது அந்த நாற்பது லட்சம் சிவனடியார்களையும் இந்த அமைப்பிலை இணைக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய குறிக்கோள் தற்போது எழுபத்தி நான்கு திருக்கூட்டங்கள் ஒவ்வொரு திருக்கூட்டங்களிலும் ஐம்பது பேர் உழவார திருப்பணி திருவாசன் முற்றுகல் செய்கின்றவர்கள் பன்னீர் திருமுறை ஓதுகின்றவர்கள் கைடாய வாத்தியங்கள் வாசிக்கின்றவர்கள் இதுபோன்று பல தொழில்களை தொண்டுகளை செய்கின்றவர்கள் அனைவரும் நமது அமைப்பிலே இப்போது சென்னையில் மட்டும் இருக்கின்றவர்கள் இணைந்திருக்கிறார்கள் இனிமேல் மற்ற மாவட்டங்களிலே வேண்டும் என்ற நிலை இல்லை இந்த அமைப்பினை திருச்சிற்றம்பலம் என்ற ஒரு வார்த்தையை தவறாக சித்திரி சித்தரித்து ஒருவர் பேசிய காரணத்தினால் இந்த அமைப்பு இவ்வளவு நிலையாக இன்றைக்கு உறுதியாக துவங்கி இருக்கின்றோம் அந்த திருச்சி என்ற வார்த்தையை பேசியவர் சிவக்குடில் சிவகுமார் என்று சொல்லக்கூடிய புழல் பக்கத்திலே இருக்கின்ற புத்தகரம் புத்தகரம் என்ற பகுதியிலே ஒரு தியான வகுப்பினை எடுக்கின்ற ஒருவர் அவர் பேசிய அந்த சொல்லுக்கு அவர் மீதாக வழக்கினை தொடுத்து அதில் வெற்றியும் அடைந்தோம் அந்த வழக்கினை தொடர்ந்து பல வழக்குகளை சந்தித்துக் கொண்டு இருக்கின்றோம் இது சென்னையில் மட்டும் இந்த பிரச்சனை இல்லை தமிழகத்தில் இருக்கின்ற அத்துணை கோவில்களிலும் பிரச்சனை இருக்கின்றது அதனை எல்லாம் முன்னெடுக்க இருக்கின்றோம் சார் சொல்றாங்க இல்லாத வார்த்தைகள் சில பேர் ஈடுபட மாட்டாங்க இல்லாத வாரத்தில் சில பேர் ஈடுபடலாம் அது எப்படி அந்த நாட்டு வரத்து இயற்கையில இருக்காங்க ஆண்கள் இருக்காங்க ஆண்கள் வந்து இல்லாத வாழ்க்கையை விட்டு வெளியே போனா அவங்க பிரச்சனை கிடையாது ஆனா பெண்களும் வந்து வரும்போது அவங்களுக்கு வந்து தோல்வியில சமூகம் நிலைய இருக்கு என்பது இயற்கை இல்லறத்திற்கும் இயற்கைக்கும் வேறு வேறு என்று நினைக்கின்றோம் ஒரு உயிர் உற்பத்தி உற்பத்தியை செய்வதற்கு பெண் என்றும் இறைவன் படைத்திருக்கின்றான் அதிலே இயற்கையை இயற்கையாக பார்க்க வேண்டும் என்று சொன்னால் இன உற்பத்தி செய்தால் தான் அனைத்துமே தொடர்ச்சியாக இருக்கும் அந்த சங்கிலியிலே நான் தொடர்ச்சியாக வேண்டும் என்று சொன்னால் மனித இன உற்பத்தியும் தேவை அந்த மனித இன உற்பத்தி என்பது இயற்கை அந்த இயற்கையையும் இந்த சமயத்தையும் யாரும் குழப்பிக் கொள்ள தேவையில்லை அதற்கும் இதற்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை அனைத்து நாயன்மார்களும் இரவியோடு தான் ஏன் சிவபெருமானே இறைவி இல்லை என்று சொன்னால் வெளியே வரமாட்டார் தான் நாமும் வாழ வேண்டும் நமது குடும்பத்திலே இருக்கின்றவர்கள் அனைவரும் குழந்தை குட்டியோடு வாழ வேண்டும் என்று சொல்லுதா என்ற ஒரு வகையில்தான் அனைத்து கோவில்களிலும் இருக்கின்ற இறைவன் சோமாஸ்கந்தராக குழந்தையோடு இப்பொழுது நமக்கு பின்பாக வைத்திருந்த இந்த கூட அவருடைய குழந்தையோடு தான் இருக்கின்றார் முருக பெருமானோடு தான் சோமாஸ்கந்தராக என்று இருக்கிறார் என்று சொன்னால் குடும்பத்தோடு வாழ்வது இல்லறமே நல்லறம் என்பது தமிழ் அந்த தமிழ் சொல்லுவது சைவ நெறி அந்த நெறி இதனைத்தான் சொல்லுகின்றது இல்ல தான் நடத்த போறோம் இப்ப இதுதான் முதல் ஆலோசனை கூட்டம் இதுல தீர்மானங்களாக கொண்டு வந்து எல்லா அடியாருடைய தீர்மானங்களையும் கேட்டு எல்லாருடைய கருத்துக்களையும் கேட்டு அதனை எந்தெந்த வகையில எந்தெந்த கோரிக்கைகளை எப்பப்ப வைக்கலாம் அப்படிங்கறத ஆலோசனை செய்வோம் கண்டிப்பாக நம்முடைய தமிழ் இசையை கெடுத்ததே அது என்று கூட சொல்லலாம் வருங்காலத்தில் தற்காலங்களே அதாவது பிற்காலங்களில் உருவாக்கப்பட்டதே அந்த எலெக்ட்ரிக் மேளம் என்று சொல்லக்கூடியது அந்த எலெக்ட்ரிக் மேளங்களுக்கு முன்பாக என்ன இருந்தது என்று சொன்னால் இரண்டு தமிழ் இரண்டு நாதஸ்வரம் ஒரு கிடுகட்டி என்று சொல்லக்கூடிய ஒரு கருவி வாசலிலே வைக்கப்பட்டு நைவேத்தியத்துக்காவது அந்த கிடுகட்டி இசைக்கப்பட்டது ஒரே ஒரு குச்சியினை வைத்தாவது ஏதோ ஒரு குழந்தையாவது அதை தட்டி கொண்டிருந்தது இன்றைக்கு அந்த நமது முன்னோர்கள் இந்த இசைக்கருவிகளை எதற்காக உருவாக்கி இருக்கிறார்கள் என்று பார்த்தால் மருத்துவம் அந்த இசைக்கருவியில் இருக்கிறது ஒவ்வொரு இசைக்கருவியும் ஒவ்வொரு வகையான தோளால் செய்யப்பட்டது அந்த தோள்களில் இருந்து வருகின்ற அதிர்வலைகளானது ஒவ்வொரு நோயினை நீக்கக்கூடியதாக இருக்கிறது நோய் எதிர்ப்பு சக்தி ஆற்றலை கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது இதனை நான் சொல்லவில்லை ஆப்ரஹாம் பண்டிதர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டு தமிழ் இசை மாநாட்டை நடத்தி அன்றைக்கு இருக்கின்ற மன்னர்கள் முதல் கொண்டு அனைத்து வித்வான்களையும் தமிழ் இசை வித்வான்களையும் அமர வைத்து இதனை நிரூபித்திருக்கிறார் இதற்கு சான்று கருணாமுரத சாகரம் என்ற நூலிலே இருக்கிறார்